அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டு வாசலில் போடக்கூடிய ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு கோலத்தை பார்க்க போகிறோம். இந்த கோலத்தை உங்களுக்காக போட்டு காட்டுறது என்னோட அம்மா தான். இதே போல் இன்னொரு கோலமும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டு கோலத்தில் உங்களுக்கு எந்த கோலம் பிடிக்குதோ அந்த கோலத்தை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் வீட்டு வாசலில் போடுங்க. அதே போல் விநாயகரை பற்றின அரிய தகவல்களை ஒரு வீடியோவாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வர இருக்குது. அந்த வீடியோஸை நீங்களும் பார்க்கணுன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கோலம் போட்டதுக்கு அப்புறமான ஃபைனல் லுக் இதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.